மத்தேயு எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு வசனங்களில் சொல்லப்படுகிற ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உபதேசங்களில் இந்த மூன்று வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சீசர்களும் இயேசு கிறிஸ்துவும் படகிலே போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசும் அவரோடு இருக்கிறார். சீசர்கள் அந்த இடத்திலே காற்று எழும்பின உடனே, கடல் கொந்தளித்த உடனே பயந்து அவர்கள் நாங்கள் இறந்து அவர்கள் இறந்து விடுவோம் என்கிற பயத்தோடு இயேசுவே எழுந்திரும் என்கிறார்கள், எங்களை இரட்சியும் என்கிறார்கள். பாருங்கள், அந்த நாட்களில் சீசர்களோடு இயேசு இருந்த பொழுதே அவருடைய மனநிலை அப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த நாளில் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதற்கு இயேசு சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே அமைதல் உண்டாயிற்று. ஆம், அன்றைக்கு சீசர்களோடு கூட பேசின அதே கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்து மரித்து உயிர்த்து பரலோகத்தில் இருக்கிறார். அவர் வரும் வரை நமக்காய் பரிசுத்த ஆவியானவரை விட்டு சென்றிருக்கிறார். நாம் பயப்படாதபடி அவரை பின்பற்றுவோம். அன்றைய நாளில் சீசர்களோடு கூட கர்த்தர் அவருடைய பயத்தையும் நடுக்கத்தையும் மாற்றினார். அவரே உலகின் இரட்சகர் என்று நிரூபித்தார். ஆம், இன்றைய நாளில் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், காற்றை போல கப்பல் அமலுக போகிற அமுல்கிற அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக போராட்டங்கள், தனிப்பட்ட பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சமுதாய பிரச்சனை என்று சொல்லி அநேக காரியங்கள் நம்மை வருத்தலாம், நம்மை ஏன் மடியக்கூட செய்யலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பது மாத்திரமல்ல, இயேசு நம்மோடு இருப்பதை நாம் உணராமல் அநேக நேரத்தில் இருந்திருக்கக்கூடும், இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிற பொழுது நம்மை காக்குகிற, பராமரிக்கிற கர்த்தர். ஸ்தோத்திரம். ஏசாயா விலை சொல்லப்பட்டிருக்குது, நான் இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்கிற ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்மை பாதுகாக்கிற கர்த்தர் ஒரு ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எப்படி நம்மை பாதுகாப்பார்? நாம் ஜெபத்திலே தரித்திருக்கிற பொழுது நம்மால் ஜெபிக்க முடியவில்லை என்றாலும் கூட நாம் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது அது எத்தனை இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல நாம் சகோதரர்களாக கூடி ஜெபிப்போம். இந்த நாளில் நமக்கு தேவைப்படுகிறது அதிக ஜெபமாய் இருக்கிறது. நம்மால் ஜெபிக்க முடியவில்லை என்றாலும் நம்மோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியோடு கூட இணைந்து நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் அவருக்காய் ஜெபிப்போம், அவர்கள் நமக்காய் ஜெபிப்பார்கள். நம்முடைய ஊழியத்திற்காக ஊழியம் செய்பவர்களாய் இருந்தால் ஊழியம் செய்பவர்களுக்காக, விசுவாச பிள்ளைகளாய் இருந்தால் இயேசுவை பின்பற்றி வாழ் வாழலாம். நாம் ஒவ்வொருவரும் இணைந்து ஜெபிப்போம். ஜெபிக்கிறவர்களோடு சேர்ந்து கொள்ளுவோம். கிறிஸ்துவின் வசனத்தை தியானிக்கிறவர்களோடு சேர்ந்து கொள்ளுவோம். இயேசுவின் வார்த்தையை தியானிப்போம். நாம் இருக்கிற பகுதியிலே இருக்கிற ஐக்கியங்களோடு இருக்கிற பகுதியிலே ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தினாலே கூடி ஆராதிக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு ஐக்கியத்தோடும் நாம் இணைந்து கொள்ளுவோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளாயிருக்கிற கிறிஸ்துவின் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்களும் நானும் இயேசுவை பின்பற்றி வாழ எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சிக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவியானவரை கொண்டு நம்மை நடத்துவார். அவரை விசுவாசிப்போம். அவர்தான் வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். அவரை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்ற சத்தியத்தை விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை காத்துக்கொள்ளுவார். ஆமென்.